ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆச்சரியம் ஆனால் உண்மை பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அபுதாபி. அபுதாபி நாட்டை பற்றியான சுவாரஸ்யமான பலருக்கும் தெரியாத விஷயங்களை பார்க்கலாமா? நம்பர் ஒன்று, அபுதாபியில் நீங்கள் ரோடு கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கிராஸ்லாம் நீங்கள் கிராஸ் பண்ணணும். இதை விட்டுட்டு வேறு எங்கே கிராஸ் பண்ணாலும் உங்களுக்கும் ஃபைன் விழும். ஆச்சரியமாக இருக்குல்ல? நம்பர் டூ, நம்ம ஊரில் எப்படி நம்ம ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக தெருநாய்கள் பார்ப்போம், அதே மாதிரி இங்கே பூனைகள் எங்கே பார்த்தாலும் பூனைகளாக அலைஞ்சிட்டு இருக்கும். இந்த பூனைகளுக்கு இவங்க பால் சாப்பாடெல்லாம் கொடுத்து வளர்க்குறாங்க. அந்த பூனைகள் ரொம்ப அன்பாக அதுங்க பின்னாடியே சுற்றிட்டு இருக்குதுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்பர் த்ரீ, இங்கே நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து சைக்கிள் லேன். எப்படி பஸ்ஸு வா காருக்கு தனி ரோடு இருக்குதோ அதே மாதிரி சைக்கிளுக்கு தனி லேன், நடந்து போகிறதுக்கு தனி இடம். ஸோ மோஸ்ட்லி சைக்கிள்ஸ் எல்லாமே இதில் தான் போகிறாங்க. இந்த மாதிரியான ஸ்கூட்டர்ஸ் தான் இங்கே ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. ஸோ சைக்கிளுக்கு கூட ஒரு ரோடு போர்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஆச்சரியம். நம்பர் ஃபோர், இந்த ஊரில் நேச்சுரல் சோர்ஸ், அதாவது நம்ம ஊரில் வர வர்ற மாதிரியான தாவரங்கள், அரிசி, கோதுமை, இது மாதிரி எதுவுமே கிடையாது. இங்கே இவங்களுக்குள்ள ஒரே விளைச்சல் என்னென்னா, இந்த பின்னாடி நிற்கிது பார்த்தீங்களா, டேட்ஸ், பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தை வச்சு தான் இவங்களுடைய நிறைய எக்ஸ்போர்ட்ஸ் நடக்குது. ஸோ இதை தவிர்த்து வேறு எந்த ஒரு நேச்சுரல் சோர்ஸ் இல்லாமல் கூட இந்த நாடு இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது. ஆச்சரியம் இல்லை? நம்பர் ஃபைவ், உலகத்திலே மிக வேகமாக போகக்கூடிய ரோலர் கோஸ்ட் இங்கே தான் இருக்குது, ஃபெராரி வேர்ல்டு. அதில் உள்ள ரோலர் கோஸ்டர் தான் வேர்ல்டுலேயே ஃபாஸ்டஸ்ட் ரோலர் கோஸ்டர். பிரமிப்பாக இருக்குல்ல?
நம்பர் சிக்ஸ், உலக அளவில் டேட்ஸ் ஏற்றுமதியில் முதலிடத்தில் இருப்பது அபுதாபி. அபுதாபியிலிருந்து தான் உலகம் முழுவதும் அதிகமாக, அதாவது கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பேரிச்சம்பழங்கள் இங்கேருந்து தான் ஏற்றுமதி செய்யப்படுது. அதுலேயும் பல விதமான பேரிச்சம்பழங்கள் இருக்குங்க. இங்கே டேட்ஸ்க்கும் தனி மார்க்கெட்டே இருக்குது. கிட்டத்தட்ட அதில் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கும். அடுத்து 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 உள்ளே போ பார்த்தீங்கன்னா variety of dates. Number seven, பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, யூஏஇ அப்படிங்கிறது ஏழு அமீரகங்கள் சேர்ந்தது தான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். இந்த ஏழு அமீரகங்களுக்கும் தலைநகரம் தான் இந்த அபுதாபி. இந்த யூஏஇயோடைய பிஸ்னஸ் கண்ட்ரி எதுனா துபாய். மக்கள் அதிகமாக லிவிங் காஸ்ட் கம்மியாக கண்ட்ரி எதுனா ஷார்ஜா, அப்புறமா அஜ்மான் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி ஏழு அமீரகங்கள் சேர்ந்தது தான் U A E. Number eight, U A E, Dubai இந்த நாடுகளில் காலையில் கடைகள் ஓப்பன் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக தாங்க. பத்து பதினோரு மணிக்கு மேலே தான் கடைகளை ஓப்பன் பண்ணுறாங்க. க்ளோஸ் பண்ணுறது நைட்டு பன்னெண்டு ஒரு மணி, சில கடைகள் ரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. மக்கள் பெரும்பாலும் மாலை நேரத்தில் வெளியே வராங்க, ஏன்னா வெயிலின் தாக்கத்தினால.
நம்பர் நைன், அபுதாபியோடைய தேசிய ஃபுட்டோடைய பெயர் குசி. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ்லேருந்து இனிப்பான டேட்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கும். ஒரு ஃபுல் பேக்டு மீல் இது. நம்பர் டென், அபுதாபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு Japanese architect mister doctor Takashi அப்படிங்கிறது மூலம் தாங்க உருவாக்கப்பட்டிருக்குது. அபுதாபியில் உள்ள வானுயர்ந்த இந்த பில்டிங், சாலை அமைப்பு எல்லாமே ஆர்கிடெக்ட் பண்ணி கொடுத்தது ஒரு ஜப்பானீஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முன்னாடி வர இது வெறும் பாலைவனமும் கிட்டத்தட்ட நூறு ஐலாண்டும் சேர்ந்தது தான் இந்த அபுதாபி. நேயர்களே, இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பிறருக்கும் பகிர்ந்து கொள்ளவும். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.